நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு வார்த்தை, அங்கிள் என்ற வார்த்தைக்காக ஒரு நாட்டின பிரதமர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கார். யார் என்று சொன்னால், அழகிய பிரதமர் என்று சொல்லி உலகம் முழுவதும் போற்றப்படுகின்ற, அதே போல் அழகிய பிரதமர் உண்டு, வயதில் குறைந்த பிரதமர் உண்டு. பிரதமர் ஜனாதிபதி என்றால் நாங்கள் பார்த்திருப்போம், அதாவது நரை விழுந்தவர்கள், வயது போனவர்கள், வருத்தக்காரர்கள் என்று தான் பார்த்திருப்போம். அப்போ தாய்லாந்து என்ற நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமராக இந்த சினேவேத்ரா பார்த்தீங்கன்னு சொன்னால் வயது குறைந்தவர், அதே போல அழகானவர். உலகம் முழுவதும் இவர் ட்ரெண்டாகி இருந்தார். கடந்த காலங்களிலே பரவலாக பேசப்பட்டார். காரணம் அவருடைய அழகு, மற்றது வயது குறைவு, மற்றது பணிவு, மூன்று விடயங்கள். அப்போ ஒரு நிகழ்வுக்கு போகிறா, அங்கே போயிருக்கின்ற அனைத்து பெரியவர்களுடைய காலிலையும் விழுந்து வணங்கித்தான் போய் தன்னுடைய பிரதமர் அந்த பிரதம விருந்தினர் சீட்டில் போய் இருக்கிறார். அப்போ அதால் அந்த காணொலி பரவலாகிய பிறகு உலகம் முழுவதும் பேசப்பட்டார். அப்போ சினவேத்ரா ஏன் இப்படி நல்ல பிரதமரே, அழகான பிரதமரே, வயதில் குறைந்த பிரதமரே, பரம்பரை ரீதியாக அரசியல் குடும்பத்தில் தான் வந்தவர். கடந்த காலங்கள அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய மாமா, அவங்களுடைய அத்தை எல்லாருமே பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். இவங்க அரச குடும்பம் தான். அப்போ ஏன் இந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்னு சொன்ன நண்பர்களை பார்க்கலாம். முதலாவதாக ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஒரு விஷயம் நடக்குது. என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த பிரதமர் சுனேவேத்ரா தங்களுடைய எதிரி நாடு என்று சொல்லப்படுகின்ற கம்போடியா, அதாவது ஏன் எதிரி நாடு என்று சொல்றோம் என்று சொன்னால், கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில எல்லை போர் வந்து அதிகமாக இடம்பெற்று கொண்டிருந்தது. அடிக்கடி இந்த பிரச்சனைகள் நிலவிய நிலையில அப்ப தாய்லாந்து பிரதமர், நான் சொன்ன சுனேவேத்ரா பெண், அழகிய பிரதமர் என்று சொன்னேன், அவர் எதிரி நாடு கம்போடியாவைச் சேர்ந்த அரசு தலைவரோடு தொலைபேசி அழைப்பெடுக்கிறார். அழைப்படுத்த பேசுகிறா, இப்படி நீங்கள் என்ன எங்களுக்குள்ள பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி பேசுவதற்கு முதலாக முதல் முதல் அவர் சொன்ன வார்த்தை அங்கிள். இந்த வார்த்தை தான் பிரச்சனை. அங்கிள்னு சொன்னால் மற்றது அதே போல தங்களுடைய சொந்த நாடு, அதாவது தாய்லாந்தை சேர்ந்த இராணுவ தளபதியை விமர்சிக்கிறார். எதிரி நாட்டு அரசு தலைவரோட தங்களுடைய நாட்டு இராணுவ தளபதியை விமர்சிக்கிறார். இதுதான் விஷயம். இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் ஜூன் 15ஆம் தேதி இடம்பெற்ற விஷயத்துக்காக ஆர்ப்பாட்டங்கள் வலுத்தது. அதே போல ஜூலை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் மாதம் 1ஆம் தேதி இவருக்கு எதிராக வழக்கு போடப்பட்டு இவர் அந்த பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டார். இந்த விஷயம் நடந்துட்டு இடைநிறுத்தியிருந்த நிலைமையில தொடர்ச்சியாக வழக்கு போய் கொண்டிருந்தது. நேற்றைய நாளில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி நீதிமன்றம் நிரந்தரமாக தீர்ப்பளித்திருக்கிறது. இவர் பதவியிலிருந்து நிரந்தரமாக தூக்கி எறியப்படுகிறார். நீதிமன்றம் மூலமாக ஒரு அரசு தலைவர் தூக்கி எறியப்பட்ட வரலாறாக முக்கியமான வரலாறாக இருக்கிறது. அதுவும் வயது குறைந்த தளபதி, வயது குறைந்த அரசு தலைவர், தளபதி, அரசு தலைவர் எல்லாம் பொதுவான சொற்கள் என்று சொன்னால் ஒரு நாட்டின் தளபதியே அரசு தலைவர் தான். அப்போ அந்த அரசு தலைவர் பிரதமராக இருக்கக்கூடிய சினேவேத்ரா தூக்கி எறியப்பட்டிருக்கான். தூக்கி எறியப்பட்ட வரலாறு முக்கியமான வரலாறு. எதிரி நாடு கம்போடியாவைச் சேர்ந்த அரசு தலைவரோடு அங்கிள் என்று சொன்ன பேசப்பட்டதுக்காகவும் தங்களுடைய சொந்த நாட்டு பிரதமரை, அதாவது சொந்த நாட்டு இராணுவ தளபதியை விமர்சித்ததுக்காகவும் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். பாருங்க நண்பர்களே, எப்படி நாங்கள் செய்கின்ற செயல்கள், வார்த்தைகள் எப்படி எங்களுக்கு பிரதிபலிக்கிறது தான் முக்கியமான விஷயம். ஒரு அரசு தலைவர் என்று சொன்னாலும் பேசக்குள்ள எப்படி பேச வேணும்னு இருக்கு. இவன் இந்த தொலைபேசியில் பேசக்குள்ள கூட வேறு வார்த்தைகளை பாவிச்சிருந்தாலோ இல்லாட்டி வேறு விடயமாக பேசியிருந்தா கூட இவ்வளோ தாக்கம் ஏற்படுத்திருக்காது. ஒரு தொலைபேசி உரையாடலை வச்சு ஒரு பிரதமரையே தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இப்படித்தான் உலக நிலவரம் இருக்குது. அப்போ நாளாந்த நீங்களும் கூட நண்பர்களே உங்களோட வாழ்க்கையில் நாளாந்த பேசக்கூடிய வார்த்தைகளை மிக நல்ல வார்த்தைகளாக, தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகளாக, அதே போல் நாங்கள் பேசுகிற உரையாடல் பாதுகாப்பு மிக்கதாக எல்லாம் பார்த்துக்கொள்ள வேணும். தொலைபேசியில், வாட்ஸ்அப்பில், சமூக வலைத்தளங்களை கருத்துக்களை வெளியிடுறது, உரையாடுறதெல்லாம் மிக ஒரு பாதுகாப்பற்ற விடயங்களாக தான் இருக்குது. அப்போ அவ பேசின விடயம் சரியோ புள்ளியோ அது அவங்களோட நாட்டை பொறுத்தது, அவையை பொறுத்தது. ஆனால் நாங்கள் அதுலேருந்து என்ன பாடங்கள் எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே? தொலைபேசி உரையாடல் என்பது மிக சிக்கலுக்குரிய உரையாடலாக இருக்குது. பலரும் இன்றைக்கு பல்வேறுபட்ட காணொலிகள் வாயிலாக அழைப்பெடுக்கிறீர்கள், பேசுகிறீர்கள். ஆனால் இப்படியான இந்த வீடியோ அழைப்புகள் மூலம் வாழ்விழந்தவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்னொரு விடயம், வார்த்தை. நாங்கள் வெளியிடுகின்ற வார்த்தையும் எங்களை இல்லாமல் பண்ணும். நாங்கள் பார்க்குறோம் செய்திகளில், ஒரு மது விருந்துக்கு போகிறாங்க, மது விருந்தில் ஒரு வார்த்தை பிரச்சனைப்பட்டு வாய்த்தர்க்கம் தான் கொலைகளாக போகிற வரலாறுகளும் இருக்குது. எனவே நண்பர்களே, இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை பார்த்துருக்கிறோம். அழகான பிரதமர் ஒரே ஒரு வார்த்தையால் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். நீங்களும் வார்த்தைகளை பாவித்து வீழ்வதா வாழ்வதா என்று தீர்மானியுங்கள். இன்று ஒரு நல்ல செய்தியோடு ஒரு முக்கியமான உரையாடலோடு விடைபெறுகிறோம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.